மூன்றாவது செய்தியாக ஜூன் 9 அன்று பிரதமர் மோடி அவர்கள் பதவியேற்பு விழா. அந்த விழாவின் போது நாடு முழுக்க பல இடங்களில் பாஜக தொண்டர்களும் மக்களும் வந்து அதை வந்து ரொம்ப விமர்சையாக கொண்டாடினாங்க, ரொம்ப சந்தோஷமாக வந்து கொண்டாடினாங்க. அப்படி இருக்கும்போது கர்நாடகாவில் மங்களூர்லேயும் அங்கே இருக்கக்கூடிய பாஜகவை சேர்ந்த நபர்கள் வந்து அந்த நிகழ்வை வந்து கொண்டாடும் பொழுது அங்கே ஒரு 20லிருந்து 30 முஸ்லீம் மதத்தை சேர்ந்த நபர்கள் வந்து ஒரு மூன்று பேர் மேலே வந்து தாக்குதல் நடத்தி அவர்களில் அந்த 3 பேரில் ஒருவர் வந்து ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு ஸ்டேஜில் இருக்கார். அதன் பிறகு இதை தொடர்ந்து அவர்கள் மீது வந்து கம்ப்ளைண்ட்டும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. போலீஸார் வந்து இப்போது அவர்கள் யார் என்று பார்த்து சிசிடிவி கேமராஸ்லாம் இப்போது அதை பற்றின ஆய்வில் வந்து ஈடுபட்டிருக்கதா தகவல் வந்திருக்கு சார். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஒரு தேர்தல் அறிவிக்கிறாங்க, ஒரு 30, 35, 40 நாள் பிரச்சாரம் நடக்குது. அதற்கு பிறகு தேர்தல் நடக்குது, வாக்கு எண்ணிக்கை நடக்குது, வெற்றி தோல்வி இவங்களோ அவங்களோ யாரோ ஒரு ஆள் வெற்றி பெற போகிறாங்க, அதோடு முடிஞ்சது. அதற்கு பிறகு மக்களுக்கான பணி தான் என்னங்கிறத எல்லாரும் செய்ய ஆரம்பிப்பாங்க. அதனால தான் மன்மோகன் சிங் அவருடைய வாழ்த்துக்களை உள்பட வேணும்னு கேட்டிருக்கிறார் பிரதமர் narendra modi. புரியுதா? எலெக்ஷன் முன்னால் மன்மோகன் சிங் வந்து பிரதமர் நரேந்திர மோடியை விமர்சித்து அவரால் முடியாத நேரத்துலையும் கூட அவர்கிட்டேருந்து ஒரு ப்ரெஸ் நோட்டு வாங்கி காங்கிரஸ் வெளியிட்டதை பார்க்குறோம். நான் பார்த்த பிரதமர்லேயே மிக மோசமான பிரதமர் அப்படின்லாம் அவர் பிரச்சாரம் பண்ணார், நெகட்டிவாக கொடுத்தார்.
நெகட்டிவான ஒரு
அப்படி இருந்தாலும் கூட என்னதான் இருந்தாலும் அவர் 2 டைம்ஸ் ஒரு பிரதமராக இருந்தவர். பொருளாதார சீர்திருத்தங்களை அதுவும் கூட்டணி ஆட்சியின் போதே கொண்டு வந்த ஒரு ஒரு நல்ல தலைவராக தான் இருந்தார் மன்மோகன்.
தலைவர்,
ஸோ அவருடைய ஆசையும் வேண்டிதான் பிரதமர் இருக்கிறார். ஸோ தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் மக்கள் பணிதான். ஸோ இந்த தேர்தல் கொண்டாட்டத்தில் வெற்றி பெற்றவர்கள் கொண்டாடுவது இயல்பு தான். அதுவும் 3 நேருக்கு பிறகு, அப்போ நேரு இருந்த பொழுதாவது எதிர்கட்சிங்கிறது பெரிய அளவு இல்லாத நேரத்தில் நடந்தது. அப்போ கம்யூனிஸ்டுகள் தான் மிகப்பெரிய எதிர்கட்சி, சுதந்திரா கட்சி இருந்தது. மற்றபடி பெரிய கட்சிகள் எதுவும் இல்லை. அப்படி இருக்கும்போது நடந்த தேர்தலில் வெற்றி பெறுவது, கன்சிக்யூட்டிவாக வெற்றி பெறுவதுங்கிறது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் 23க்கும் மேற்பட்ட கட்சிகளோடு ஒன்று சேர்ந்து நீங்கள் எதிர்த்து நிற்கும் பொழுது பாஜக அதுலேயும் 3வது முறை வெற்றி பெறும் பொழுது அது கொண்டாட தானே செய்வாங்க. பிரதமர் 3வது முறையாக பதவியேற்கிறார் என்பதை கொண்டாட தானே செய்வாங்க. இது என்னென்னா, மங்களூரில் வந்து முடிப்பு போலியார் அப்படின்னு 2 கிராமம் இருக்குது, அடுத்தடுத்த கிராமங்கள்.
ம்
இங்கே இருக்கக்கூடிய பாஜகவினர் தான் வந்து பைக்கில் ஒரு ரேலி மாதிரி போயிட்டு ஜாலியாக கொண்டாடிட்டு அது சத்தம் போட்டு அப்படியே போயிருக்காங்க. அங்கே வந்து சமாதான்னு ஒரு ரெஸ்டோ பார் இருக்குது. அது பக்கமாக அப்படியே வண்டியில் போகிறப்ப அது பக்கத்தில் மஸ்ஜித் ஏதோ இருந்திருக்கு. மஸ்ஜித் தான் எப்பவும் போல் முஸ்லீம்கள் இங்கே இருக்கும் பொழுது இவங்க கற்றுக்கிட்டே வெற்றி பெற்றோம், பாரத் மாதா கி ஜெய், ஜெய் ஸ்ரீராம் அப்படி தானே சொல்லிட்டு போவாங்க.
இவங்களுக்கு அது இவங்களுக்கு உறுத்தலாக இருந்து இவர்களை துரத்திட்டு போய் நான் சொன்ன அந்த சமாதான் resto bar பக்கத்தில் பைக்கை மறித்து அவர்களோடு சண்டையிட்டிருக்கிறார்கள். அந்த ஊர் மக்கள் எவ்வளோ பேசியும் சமாதானங்களை வாய் தகராறு பிறகு கைச்சண்டையாக மாறி இருக்கிறது. எதற்கும் தயாராக இருக்கக்கூடியவர்கள் இஸ்லாமியர்கள். நான் பல முறை சொல்லியிருக்கோம், அவர்கள் எப்பொழுதும் ஆயுதங்களோடு தயாராக இருக்கிறார்கள், இந்துக்கள் நிராயுத பாணியாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு இந்த இன்சிடெண்ட்டும் இவன் ஜாலியாக கொண்டாடணும், ஸ்வீட்டை கொண்டாடணும், மேபி சரக்கு அடிச்சுட்டு கொண்டாடினாங்கிறது நமக்கு தெரியாது. அந்த கொண்டாட்டத்துலாம் இருந்துங்க. அவன் பக்கத்தில் மசூதிக்கு தொழுகை வந்திருந்தாலும் சரி, அந்த பக்கமாக மற்ற மற்ற பேர் வந்திருக்கிறப்பையும் ஆயுதங்களோடு தான் இருந்திருக்கான். 3 பேரை கத்தியால் குத்தி இருக்கிறார்கள். ஹரீஷ், நந்தகுமார், கிருஷ்ணகுமார்னு. இதில் கிருஷ்ணகுமாருங்கிறவர் கொடுத்த வழக்கு வச்சு தான் இப்பொழுது கைது நடவடிக்கை செய்கிறோம். 3 பேர் 5 பேர் மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, ப்ளஸ் 20 அன்னோன். இப்போ உங்களுக்கு தெரியும், ராஜஸ்தானில் ஒரு நீதிபதி வந்து ஒரு தீர்ப்பு சொன்னார். என்னென்னா, குழுவாக நீங்கள் தாக்குதல் நடத்தினீர்கள் என்றால் இது வந்து ஒரு மதக்கலவரமாக. அது எப்படி ஒரே மதத்தை சார்ந்தவன் ஒரு இன்னொரு மதத்தை சார்ந்தவனை கத்தியால் குத்துறான், கூட்டமாக ஒரு 30-40 பேர் சேர்ந்து 3 பேரை குத்துறான். இப்படி குழு தாக்குதல் செய்யும் பொழுது நாம் இதை மத பிரச்சனையாக பார்க்கக்கூடாது. யாரு? ஒரு ஜட்ஜு சொல்கிறார். அது கொடுக்கக்கூடிய தைரியம் இதெல்லாம் செய்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ அந்த 20 பேரை அன்னோன் பர்சனை அரெஸ்ட் பண்ணுவாங்களான்னு தெரியாது. ஏன்னா நடக்கிறது யாருது? காங்கிரஸ் அரசாங்கம்.
காங்கிரஸ்
காங்கிரஸ் அரசாங்கம் இஸ்லாமியர்களுக்காக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து அனுதினமும் அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் இஸ்லாமியர்களுக்கு அனுகூலமாக பல விஷயங்களை செய்து வருவதை பார்த்துருக்கோம். இதில் நீங்கள் சொன்னது மாதிரி 3 பேரில் ஒரு ஆள் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கிறார். என்ன ஆக போகிறாருன்னா மற்ற 2 பேருக்கு ட்ரீட்மெண்ட் நடந்துகிட்ருக்கு. ஒரு கட்சி ஜெயிக்கிறது ஒரு கட்சி தோற்கிறதுங்கிறது மட்டும் இல்லை. ஏன்னா அந்த இடத்துல வந்து கேப்டன் பிரிஜேஷ் கேப்டனாக இருந்தவர் அவர் இப்போ பாஜகவில் சேர்ந்து கேப்டன் பிரிஜேஷ் வெற்றி பெற்றிருக்கிறார். அதையும் சேர்த்து தான் அவங்க கொண்டாடி இருக்காங்க. ஸோ அந்த பகுதியிலே ஒரு பாஜக ஆள் ஜெயிச்சதை அவங்களால ஏற்றுக்க முடியல. இப்போ பிரச்சாரம் போகும் பொழுதெல்லாம் கையிலே ஒரு அரசியல் சாசன புத்தகத்தை பிரவுன் கலரில் ஒன்று எடுத்துகிட்டு போய் பாஜக வந்தால் இந்த அரசியல் சாசன புத்தகம் மாறிவிடும், மாற்றி விடுவார்கள்னு சொன்னார். அரசியல் சாசன புத்தகம் இதுதான் சொல்கிறதா? வெற்றி பெற்றால் வெற்றி பெற்ற கட்சியை தோல்வி அடைந்தவர்கள் தாக்க வேண்டும் என்று எங்கேயாவது சொல்லியிருக்குதா? வெஸ்ட் பெங்காலையும் அதான் நடக்குது. ஆஃப்டர் போல், அதாவது ரிசல்ட் வந்த பிறகு பல இடங்களிலே பாஜகவினர் தாக்குதலுக்கு உள்ளாயிருக்கார், 2 பேர் இறந்துருக்காங்க. இப்பொழுது கூட சுவேந்து அதிகாரி கொல்கத்தா ஹைகோர்ட்டில் வந்து கேஸ் போட்டிருக்காரு, பாஜகவை சேர்ந்தவர். டிஎம்சி ரவுடிகள் ஒரு குறிப்பிட்ட அப்பார்ட்மெண்ட்டில் அதிகமாக பாஜகவினருக்கு ஓட்டு போட்டிருக்காங்கன்னு சொல்லி அந்த ஏரியாவில் ஆட்டோவில் நூற்றுக்கணக்கான பேர் உள்ளே வந்து அந்த வீடியோக்கள் வைரலாக ஆகிறது, எங்களை காப்பாற்றுங்க, இங்கே சென்ட்ரல் ஃபோர்ஸ் இருக்குதா, எங்களை யார் காப்பாற்ற போறீங்கன்னு பல பேர் வீடியோ போகல. பார்த்தா 100 ஆட்டோ நிற்கிது அந்த பெரிய அப்பார்ட்மெண்ட்டை சுற்றி. என்னென்னா அங்கே இருக்கிறவங்க எல்லாம் டிஎம்சிக்கு எதிராக ஓட்டு போட்டிருக்காங்க. ஜனநாயகத்தில் இன்னொரு கட்சிக்கு ஓட்டே போடக்கூடாதா? எப்படிப்பட்ட மனோநிலை பாருங்க. அதனால தான் கல்கட்டா உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது, தேர்தலுக்கு பிந்திய வன்முறையை நீங்கள் கட்டுப்படுத்த தவறினால் மேற்கு வங்க மம்தா அரசு இன்னும் அடுத்த 5 வருடங்களுக்கும் மத்திய பாதுகாப்பு படை இங்கே இருக்க வச்சிருவேன், ஜாக்கிரதையா இருங்கன்னு ஜட்ஜு சொல்லியிருக்கார். ஸோ அதாவது பாஜக ஆளாத கட்சிகள் இருக்கக்கூடிய மாநிலங்கள், அப்போ கர்நாடகாவில் பிரச்சனையா, மேற்கு வங்காளத்தில் பிரச்சனையா? நான் ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன். 25 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த நவீன் பட்நாயக் அரசை தூக்கி எறிந்திருக்கிறது பாஜக. அவர் நல்ல தலைவர், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் மக்களுக்கும் ஏதோ ஒரு சலிப்பு வந்து ஃபுல் மெஜாரிட்டியில் பாஜகவுக்கு வெற்றியை தேடி தந்திருக்காரு. அங்கே ஏதாவது வன்முறை நடந்திருக்கா? மத்திய பிரதேசில் 29க்கு 29 இடங்களை பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது. அங்கே ஏதாவது கலவரம் நடந்திருக்கா? சத்தீஸ்கரில் கலவரம் நடந்திருக்கா? பாஜக குஜராத்தில் கலவரம் நடந்திருக்கா? பாஜக ஆட்சி செய்யக்கூடிய இடங்கள்ல அவர்கள் வெற்றி பெற்றாலும் தோல்வி அடைந்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்திருக்கா? ஆனால் பாஜக ஆளாத மாநிலங்களில் மட்டும் ஏன் இந்த வன்முறை தலைவிரித்தாடுகிறது? அப்படின்னா இந்த தோல்வியை சந்திக்கக்கூடிய தைரியம் ஏன் அரசியல் கட்சிகளுக்கு இல்லை? பாஜகவிற்கு மக்கள் வாக்களிக்கவே கூடாதா? வாக்களித்தால் பாருங்க, இங்கே தமிழகத்திலே என்ன நடந்தது? செகண்டு தான் வந்திருக்கிறார் அண்ணாமலை. ஆனால் 1 லட்சத்தி சொச்சம் வாக்குகள் தான் வித்தியாசம். ஆனால் பல சட்டமன்றங்களில் ஒரு முன்னணியில் வந்திருக்கார், அதிமுக விட முன்னணியில் வந்திருக்காருங்கிறதுலாம் நமக்கு தெரியுது. அந்த இதை கூட பொறுத்து கொள்ளாமல் ஆடுக்கு அவருடைய படத்தை போட்டு இங்கே வெட்டின அந்த வன்மத்தை பார்த்தோம் இல்லையா? இதே மாதிரி தான் எல்லா இடத்துலையும் இருக்கிறான். பாஜக ஆளாத மாநிலங்கள்லாம் இஸ்லாமியர்களுடைய மனப்போக்கைத்தான் இது காட்டுகிறது. அதாவது நாங்கள் வந்து பாஜகவினர், அதாவது நாங்கள் வாக்களித்து ஓட் ஜிகாத் பண்ணிட்டாங்க. ஓட் ஜிகாத் பண்ணி நாங்கள் எப்படி வாக்களிப்போம்னு எங்களுக்கு தெரியும், உங்களுக்கு ஒரு ஓட்டு கூட. அதனால தான் நான் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு கிராமத்தில் எப்படி ஓட்டு போட்டாங்கன்னு பல முறை இங்கே ஸ்ரீ டிவியில் நம்ம பேசியிருக்கோம். 536 ஆவாஸ் யோஜனா பிரதமர் மந்திரி வீடு திட்டத்திலே பயன்பெற்றால் கூட ஒரு ஓட்டு கூட போடாத கிராமத்தை எல்லாம் பார்த்துருக்கோம். ஸோ மதம் சார்ந்தவர்கள் வாக்களித்திருக்கிறாங்கன்னு பார்த்தோம். கன்னியாகுமரியில் கூட பல கிராமங்கள் எப்படி வாக்களித்திருக்கிறது என்று சமூக வலைதளங்கள்லாம் வரதை பார்க்குறோம். கிறிஸ்துவும் சரி இஸ்லாமும் சரி மதம் சார்ந்து எப்படி வாக்களிக்கிறார்கள், ஓட் ஜிகாது செய்கிறாங்க, ஓட் குருசேடு பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஆனால் இந்துக்கள் வெற்றி பெற்ற இடங்களில் அவர்கள் தாக்குதலுக்கு உள்ளாகிறார்கள் அப்படிங்கிற ஒரு மோசமான சூழ்நிலை இருக்கிறது.
இதற்கு இப்போ பாஜக இதற்காக ஆதரவாக களத்தில் குதிச்சிருமா தெரியாது. அரசு இப்போ கர்நாடகாவில் நம்ம அரசு இல்லை, ஆனால் பாஜக இருக்குது, அது களத்தில் குதித்து பெரிய அளவு போராட்டம் பண்ணுமா தெரியாது. ஆகவே இந்துக்களுக்கு இந்துக்கள் தான் பாதுகாப்பு. நாம் எப்படி செயல்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த செய்தி நமக்கு காட்டுகிறது.